அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தந்தி தொலைக்காட்சியில் சீமான் எத்தனையோ நேர்காணல் கொடுத்திருந்தாலுமே தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு நேர்காணல் தந்தி தொலைக்காட்சிக்கும் சீமானுக்கும் எந்த அளவுக்கு ஒரு நெருக்கம் இருக்கு அப்படின்றத காட்டியிருக்கு. இது குறித்த முழு வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பிச்சு பதிமூணு ஆண்டு காலங்களுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி அப்படின்றது தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக மாறி இருக்கு அப்படின்னா அது சீமானுடைய உழைப்பு, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளோட உழைப்பு, இவை அனைத்துமே தாண்டி ஸ்மார்ட் போனோட வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த காலத்தில் எந்த ஒரு ஊடகங்களும் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு பெரிதளவில் கை கொடுக்காத நிலையில ஊடகங்கள் சீமானுடைய நியூஸை போடுறதுக்கே மறுத்த ஒரு காரணத்தினால தான் சீமானுடைய ஒரு வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப பின்தங்கி இருந்துட்டு இருந்தது. ஆனால் அதற்கு அடுத்தபடியாக கொஞ்ச நாள்லயே இந்த ஸ்மார்ட் போனோட பயன்பாடு அப்படின்றது அதிகரிக்க ஆரம்பிச்சதும் அதற்கு பிறகு ஜியோ நிறுவனம் தமிழ்நாடுக்குள்ள வந்ததும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் போனை பயன்படுத்த ஆரம்பிச்சிருந்தாங்க, யூடியூபையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த ஒரு தருணத்தில் தான் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகளும் சீமானும் என்ன முடிவெடுத்தாங்க அப்படின்னா, இனிமேல் நம்ம இந்த ஊடகங்களை நம்பி இருக்க வேணாம் அப்படின்னா நம்மளே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நம்மளுடைய வீடியோக்களை யூடியூப்ல போடலாம் அப்படின்ற முடிவெடுத்தாங்க. இந்த ஒரு முடிவு நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளோ பெரிய வளர்ச்சி ஏற்படுத்தும் அப்படின்னா அந்த தருணத்தில் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்ச ஒரு வளர்ச்சி அப்படின்றது அனைவருமே யூடியூப்ல சீமானுடைய வீடியோக்களை பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த தருணத்திலேயே நான் தினமுமே சீமானோட வீடியோ பார்த்து தான் தூங்குவேன், சீமானோட வீடியோவை நாள்தோறும் பார்த்தே தீருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு சீமானை பிடிக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணமே யூடியூப் தான் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இதற்கு அடுத்தபடியாக எப்படி தொலைக்காட்சிக்குள்ள சீமான் நுழைஞ்சாரு அப்படின்னா, பிகைண்டுட்ஸ் நடத்திய கோல்டு மெடல் அவார்டில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருந்தாரு. அந்த ஒரு வீடியோ அப்படின்றது அஞ்சு லட்சம் பார்வையாளர்கள் ஈட்டி கொடுத்து பிகைண்டுட்ஸுக்கு ஒரு பெரிய வருமானத்தையும் ஈட்டி கொடுத்துருந்துச்சு. இதை பார்த்த தொலைக்காட்சிகள் என்ன முடிவு எடுத்தாங்க அப்படின்னா, சீமானை நம்மளும் அழைச்சோம் அப்படின்னா நமக்கும் நிறைய பிசினஸ் நடக்கும், நிறைய ஸ்பான்சர்ஸ் நமக்கு வருவாங்க, டிஆர்பியில் நம்பர் ஒன் இடத்துக்கு போவோம் அப்படின்னு விஜய் டிவி ஒரு எடுத்த முடிவு தான் நீயா நானா நிகழ்ச்சிக்கு சீமான சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டிருந்தாங்க. அதனை அடுத்து நிறைய தொலைக்காட்சிகள் போட்டி போட்டு சீமான தற்போது சிறப்பு விருந்தினராக கூப்பிடுற ஒரு நிலை தான் உருவாகி இருக்கு. இந்த மாதிரி சீமான் கொஞ்சம் வளர ஆரம்பிச்ச பிறகு தந்தி தொலைக்காட்சிக்கு நிறைய நேர்காணல் கொடுத்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா ஆரம்ப காலத்திலேயே தந்தி தொலைக்காட்சிக்கு பாண்டேவிடம் நிறைய நிகழ்ச்சிகள் கொடுத்திருக்காரு சீமான். இதனாலேயே தந்தி தொலைக்காட்சிக்கு சீமானுக்கு ஒரு நல்ல உறவு இருக்கு அப்படின்றத சீமானே பார்த்தீங்கன்னா பல இடங்களை பதிவு பண்ணியிருக்காரு. இதனை தொடர்ந்து தற்போது தந்தி தொலைக்காட்சியில் சீமான் ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு நேர்காணல்ல சீமான் ரொம்பவே விளையாட்டா கலகலப்பா பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு நேர்காணல் மாதிரியே இல்லாமலும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த நெறியாளர் கேட்ட கேள்விக்கு கூட உன்னை கொல்ல போறடா அப்படின்னு சீமான் சிரிச்சுட்டே பேசியிருந்தாரு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தந்தி தொலைக்காட்சியில சீமானுக்கு ஒரு நெருக்கம் இருக்கு. பிற தொலைக்காட்சிகள்லாம் சீமான் ஆவேசமாக பேசுறதை மட்டுமே வெட்டி ஒட்டியும் போட்டு அவரை வேற மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தை காட்டிட்டு இருக்கும்போது தந்தி தொலைக்காட்சி அப்படின்றது சிறிது மாற்றாக சீமான் பேசுற முழு வீடியோவுமே போட ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் அண்ணன் இவ்வளோ எளிமையாக பேசுறாரு அப்படின்னா அந்த அளவுக்கு அவர் அந்த சேனலை நம்புறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.